இல்லைன்னா நடக்கிற காரியத்தெல்லாம் பார்த்து ஏன் தான் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் தேவைப்படுகிறீர்கள், தேவைப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா. கவனிங்க, இந்த இந்த வசனத்துல சொன்னோம், வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல். எப்பவுமே வீடு கட்டுறதுக்கு நம்ம வாங்கும்போது கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முழு கல்லு தான் வாங்குவாங்க, ஷேப் கல்லு தான் வாங்குவாங்க. இந்த அரைக்கல்லு அங்கேயே உடஞ்சி போயிருக்கும். ஆனால் நிறைய பேர் அந்த கல்லை வாங்க மாட்டோம். இல்லை எங்களுக்கு முழு கல்லு தான் வேணும்னு நம்ம வாங்குவோம். ஆனால் கட்டடம் கட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய இடங்களிலே முழு கல் தேவைப்படும். ஆனால் முக்கியமான கல் இடங்கள்ல என்ன கல் தேவைப்படும்னா உடஞ்ச கல் தான் தேவைப்படும். அந்த உடஞ்ச கல் இல்லாமல் ஒரு பில்டிங்கை அந்த மனுஷனால என்ன பண்ண, ஒன்று உடஞ்ச கல் வேணும், இல்லைன்னா இருக்கிற கல்லை உடைக்கணும். உடைக்காம அந்த கட்டடத்தை ஃபினிஷ் பண்ண முடியாது. நான் நம்புறேன் சிஸ்டர், நீங்க இல்லாம அதை ஃபினிஷ் பண்ண முடியாது. பிரதர், நீங்க இல்லாம அந்த குடும்பத்தை ஃபினிஷ் பண்ண முடியாது. ஒருவேளை நிறைய பேர் தூக்கி தூக்கி போடலாம், பிள்ளைங்க தூக்கி தூக்கி போடலாம், இது வேண்டான்னு தூக்கி தூக்கி போடலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமா கர்த்தர் சொல்றாரு, இல்ல நீங்க அந்த இடத்துல இருந்தாதான் ஃபினிஷ் ஆகும். நீங்க அந்த இடத்துல இருக்கணும், நீங்க அந்த இடத்துல தேவை. அவங்க தள்ளுகிறத குறிச்சு வருத்தப்படாதீங்க, அவங்க அவமதிக்கிறத குறிச்சு மனசு நொந்து போகாதீங்க, அவங்க உங்களை ஒரு செருப்பு மாதிரி கூட மதிக்காததை நினைச்சு நீங்க உடைஞ்சு போகாதீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், அது ஒரு முள் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீ பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே. ஆனால் நீங்க இல்லாம, நீ இல்லாம அந்த இடத்துல ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த சாதாரணமான மனுஷனுடைய பேச்சை கேட்டு உங்க தரிசனத்தை, உங்க ஓட்டத்தை எப்பவும் நிறுத்திடவே கூடாது.